நவராத்திரி விழா துவங்கியதை முன்னிட்டு வீடுகளில் பெண்கள் கொலு வைத்து பூஜை செய்து வழிபாடு. சுமார் நாற்பது ஆண்டுகளாக தூத்துக்குடியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கொலு பொம்மைகள் மூலம் வீட்டில் கொலு வைத்து வழிபாடு நடத்தி வரும் குடும்பத்தினர். முப்பெரும் தேவியான அம்பிகையை பூஜைக்கும் நவராத்திரி பண்டிகையின் போது ஆன்மீக அதிக ஈடுபாடு கொண்டவர்கள் தங்கள் இல்லங்களில் கொலுவை வழிபாடுவார்கள். கொலுவில் ஒற்றை இலக்கில் படிகள் அமைத்து அதில் முழு முதற்கடவுளான பிள்ளையார் முதல் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி, முருகன், சிவபெருமான், பார்வதி, கிருஷ்ணர், நரசிம்மர், அஷ்டலட்சுமி என அனைத்து தெய்வ பொம்மைகளையும் அடுக்கி வைக்கின்றனர். அதோடு தசாவதாரம், இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த கதை, பிள்ளையார் முருகன் பழத்திற்கு சண்டை போடும் விவாத காட்சிகள் என ஆன்மீக கதைகளை எடுத்துரைக்கும் பொம்மைகள் வைக்கப்படுகின்றன. மனிதனின் பரிணாம வளர்ச்சி, கல்வி, வியாபாரம், கலை, கலாச்சாரங்கள் விளக்கும் பொம்மைகளும் கொலுவில் இடம்பெறுகின்றன. ஏழு, ஒன்பது, பதினொன்று என வசதிக்கேற்ப இல்லங்களில் படி அமைத்து படிகளில் இந்த பொம்மைகளை அடுக்கி வைத்து ஒன்பது நாட்களும் மாலை நேரங்களில் நெய்வேத்தியத்துடன் பூஜைகள் செய்து உறவினர்கள் நண்பர்களை வரவழைத்து மஞ்சள் குங்குமம் தேங்காய் பழம் போன்றவற்றை பிரசாதமாக வழங்கி மகிழ்கின்றனர். தூத்துக்குடியில் சிவன் கோவில் பகுதி அருகே உள்ள ஒரு இல்லத்தில் சுமார் நாற்பது வருடங்களாக நவராத்திரி விழாவை கொண்டாடும் வகையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொம்மைகள் மூலம் பல்வேறு விதமான கடவுளின் பொம்மைகள் மற்றும் பல்வேறு செட்டு பொம்மைகள் ஆகியவற்றை அமைத்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். இந்த பொம்மை வழிபாட்டில் உறவினர்கள் மட்டுமல்லாது அருகில் உள்ள நண்பர்கள் ஆகியோரை வரவழைத்து அவர்களுக்கு பிரசாதம் முன்னிட்ட பூஜை பொருட்களை வழங்குவதன் மூலம் மனதின் மகிழ்ச்சி மற்றும் நட்பு பெறுவதாகவும் இந்த கொலு பொம்மை வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், மன அமைதி மற்றும் மனதில் ஆன்மீக நல்ல எண்ணங்கள் உருவாகும் என தெரிவித்தார்.
வணக்கம், என் பெயர் வழிநாயகி நெல்லையப்பன். நான் ரத்னா பொன்னம்மாள் அவங்களோட மருமகன். எங்க அத்தை நாற்பது வருஷமா தூத்துக்குடியில கொலு வச்சுட்டு வராங்க. இந்த கொலு எதுக்கு வைக்கிறோம்னா, நம்மளோட காடஸா இருக்கக்கூடிய பார்வதி தேவி, லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, எங்க மூணு பேர்த்தையுமே வழிபடுறது தான் இந்த கொலு. இந்த கொலுல வந்து மூணு மூணு நாள் நம்ம ஒவ்வொரு காடஸையா செலிப்ரேட் பண்ணுவோம். இதுல மொதல் மூணு நாள் நம்ம துர்கா தேவி, அடுத்த மூணு நாள் நம்ம லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் நம்ம சரஸ்வதியை கொண்டாடுறது தான் இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரி கொண்டாடுறதுனால நம்ம வீட்டுல வந்து ஒரு மகிழ்ச்சி தங்கும். அதே மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக கடாட்சமும் நம்ம வீட்டுல வர்றது வந்து ரொம்ப வழக்கம். நம்ம நவராத்திரி வச்சுட்டு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெய்பர்ஸ், அதே மாதிரி நம்மளோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு நம்ம சாமிக்கு வச்ச ந- நெய்வேத்தியத்தை அவங்களுக்கு நம்ம விநியோகிக்கிறதுனால அவங்களுக்கும் ஒரு நல்ல பிளெஸிங்ஸ் கிடைக்கும், நம்மளுக்கும் ஒரு நல்ல பிளெஸிங்ஸ் கிடைக்கும். ம் thank you.
Ah.
அலை மனம் ஒடுங்க தூய் மனம் மலர அருள்ஒளி மொழியே சரணம். கலையொடு ஞானம் அருளது பொழியும் அநாதி ஜோதியே சரணம். ஜெய பராசக்திக்கு. இரு வரேன். அம்மா, அப்படி இப்படி இப்படி.
ஆ ஓகே, கொடுத்துருங்க அப்படியே கேஷில். பர்ஸ் வேண்டாம், வாங்கியிருக்கேன் வாங்கி கே பர்ஸ் வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.